Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து மருமக தான் சமையல் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னால் நம்ம எப்பவும் பார்க்குற மாதிரி நம்ம கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லினன் காட்டன் சாரி. நிறைய லினன் காட்டன் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் நமக்கு 340, 390 அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்திருக்கிறது வெறும் 330 ருபீஸ் தான். 330 ரூபா தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்டிங்காக அழகான ஒரு டிசைனில் வந்திருக்கு. வித் இந்த பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு முந்தி வரும். சாரிக்கு ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். வேணும்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா வந்து இந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். 8 கலர்ஸ் இருக்கும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸ் வந்து வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இனிமேல் வந்து வீடியோவில் என்ன சமைக்கிறாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என் ஃப்ரெண்டு எனக்கு வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஸ்கூல் விட்டு வரச்சுல எனக்காக வந்து ஒன்று செஞ்சு தருவான். ஐ மீன் ஸ்கூலுக்கு வந்து எடுத்துகிட்டு வருவான் எனக்காக பிரேக் பீரியடில் சாப்பிட்றது. அதுதான் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஓகேவா? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு ஸ்நாக். ஓகேங்களா? அது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கப்பு பொட்டுக்கடலை வேணும் நமக்கு. ஓகேங்களா? இது ஒரு கப்பு பொட்டுக்கடலை, அதுக்கேற்ற மாதிரி அரை கப்பு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? White sugar. அதுக்கப்புறம் இது வந்து 1/4 கப் அளவுக்கு வந்து நான் வந்து இதை எடுத்திருக்கேன். அதே இந்த கப்பில் சின்ன கப் அளவுக்கு வந்து நான் நெய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நட்ஸ். ஓகேங்களா? கேஷ்யூஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு 15 இருக்கும். ஓகேங்களா? எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பொட்டுக்கடலையை வந்து நான் போட்டு அரைக்க போகிறேன். பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? போட்டு அரைச்சிக்கோங்க. இதை நல்லா இப்போ மசி மாதிரி நம்ம வந்து, மசின்னா என்ன சொல்கிறது, ரொம்ப அப்படியே பவுடர் ஷேப்புக்கு வந்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். ஓகே, அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இதுவாயிடுச்சு, நல்லா அப்படியே பவுடர் பதத்துக்கு வந்துருச்சு. இதில் நான் வந்து என்ன சேர்த்துருக்கேன்னா, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏலக்காய். ஓகேங்களா? இதை அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு சைடில் பேனில் வந்து இந்த நெய்யை நம்ம எடுத்து வச்சிருந்த இந்த நெய்யை வந்து அப்படியே ஊற்றி சூடு பண்ணி இந்த கேஷ்யூவை வந்து இது பண்ண போகிறோம். ஐ மீன் கொஞ்சம் வறுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கேஷ்யூவை நம்ம குட்டி குட்டியாக உடச்சிக்கலாம். ஸோ இதில் வந்து நான் இப்போ போட்டு க்ரஷ் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் க்ரஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு க்ரஷ் பண்ணிட்டேன். க்ரஷ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு எண்ணெயை வந்து நம்ம அந்த கீயை வந்து சூடு பண்ண போகிறோம். ஸோ சட்டி சூடாகணும்னு நம்ம கீயை ஊற்றலாம்.
சூடாயிடுச்சு. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கீயை ஆட் பண்ணிக்கலாம். கீயை ஆட் பண்ணிட்டேன். நல்லா வந்து சூட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நல்லா வந்து இதுவாக ஆரம்பிச்சிச்சு. கீ வந்து சூடாக ஆரம்பிச்சு. இந்த டைமில் உங்கள் நட்ஸை வந்து போட்டு ஒரு சின்ன ரெட்டிஷ் கலரில் வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் சூடாற விட்டுருங்க. இது சூடாகட்டும். சூடாகிற டைமில் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஒரு இது எடுத்துகிட்டு வெசல் எடுத்துகிட்டு அதில் வந்து இதை போட்டு நம்ம நெய்யை வந்து கொஞ்சம் போட்டு போட்டு இதை வந்து உருண்டை பிடிக்கலாம். நீங்கள் உருண்டையும் பிரித்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மைசூர் பாக்கு கிட்டத்தட்ட இது வந்து அந்த டேஸ்ட் தான் வரும். மைசூர் பாக்கு மாதிரியே செஞ்சு சாப்பிட்லாம். என் ஃப்ரெண்டு வந்து எனக்காக மைசூர் பாக்கு மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவா. ஸோ நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நல்லா சூடு ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து நட்ஸோடு அப்படியே சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா அப்படியே உருண்டை பிடிக்கணும். ஐ மீன் உருண்டை பிடிக்க தேவையில்ல, அப்படியே வந்து நம்ம ரெண்டுமே பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பண்ணதுக்கப்புறம் நம்ம கையில் கொஞ்சோண்டு இதை ஸ்மாஷ் பண்ணி இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எப்படி சப்பாத்தி பிடிப்போம் அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக பிடிச்சிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன். சூப்பராக வந்துடுச்சு. இப்போவே நீங்கள் வந்து ரவுண்டு உருண்டை பிடிக்கிறவங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ உருண்டை இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, இந்த மைசூர் பாக்கு மாதிரி நம்ம ஷேப்பில் வந்து ஒரு ட்ரேயில் போட்டு கட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு அதை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி தரேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரேயில் ஃபஸ்ட் என்ன பண்ணிக்கலாம்னா, இதை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் நல்லா கொட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரி இருக்குது. இதை நம்ம வந்து நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி நம்ம உள்ளே அனுப்ப போகிறோம். ஐ மீன் ஒரு அழகான ஒரு ஷேப்பாக எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா இது பண்ணிட்டேன். நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது என்ன பேப்பர்? Butter paper. இது இல்லைன்னா உங்ககிட்ட கொஞ்சம் எண்ணெய் தடவி கொஞ்சம் பிளாங்காக இருக்கும், ரொம்ப சர்ஃபேஸ் டவுனாக இருக்க பிளேட்டாக எடுத்துக்கோங்க, பாத்திரமா எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா நான் இது பண்ணிட்டேன். இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு எடுத்து வெளியில் எடுத்துகிட்டு கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே வந்துருச்சு. இதை நான் அப்படியே பிளேட்டில் போட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கேன் நட்ஸ் வச்சு. நீங்களும் வேணும்னா உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை வச்சு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் இதில் வந்து ஒன்று எடுத்து சாப்பிட்டு காமிக்கிறேன். ஓகேவா? சாப்பிட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது, நல்லா தித்திப்பாக இருக்குது. இந்த மைசூர் பாக்கு வந்து நம்ம வந்து கடையில் வாங்கி எந்த மாதிரி சாப்பிட்டா அதே ஃப்ளேவரிஷில் இது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் எடுத்துகிட்டு வருது. பட் சேமாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? வீட்டில் எல்லாருக்கும் நான் இப்போ கொடுத்தேன்னா எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக உருண்டை கூட பிடிச்சிக்கலாம். டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி கூட எடுத்து உங்கள் பிள்ளைங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இது நான் இனிமேல் எல்லாருக்கும் கொடுத்து டேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் நீங்கள் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.